நமசிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. அனைவருக்கும் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தனின் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நம்முடைய யூடியூப் சேனல்ல நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்கள், ஆன்மீக பரிகார தகவல்கள், அரசியல் பிரபலங்கள் இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், உதாரண ஜாதக விளக்க வீடியோக்கள் நிறைய தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறாங்க. அதை பார்த்து பயன்பெறுங்க. இன்னும் பல நூறு ஜோதிட வீடியோக்களை தொடர்ச்சியாக நம்முடைய சேனல்ல பதிவிட இருக்கிறேன். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பிறருக்கும் பயன்படுத்த அதை ஷேர் பண்ணுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமா, ஆன்லைன் மூலமா ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னாங்க, விளையாட்டு வீரர்கள் ஜாதகம் எப்படி இருக்கும், அதுல உடலால விளையாடக்கூடிய விளையாட்டு, அதே மாதிரி மூளை சார்ந்த விளையாட்டுன்னு சொல்லக்கூடிய செஸ் விளையாட்டு. இதுல வந்து நம்ம என்னென்ன விளையாட்டுகள் சொல்லுவோம், இந்த மெயினா இந்த வாலிபால் சொல்லுவோம், கிரிக்கெட்டு, ஃபுட்பாலு, இது எல்லாமே உடலால விளையாடக்கூடிய விளையாட்டு. ஆனா மூளையை மட்டுமே பயன்படுத்தி விளையாடக்கூடிய விளையாட்டு எதுனா செஸ். அப்ப இது போன்ற விளையாட்டுக்கு எந்த கிரகம் வலிமையா இருக்கணும், செஸ் விளையாட்டுக்கு எந்த கிரகம் வலிமையா இருக்கணும், இது போன்ற உடல் சார்ந்த விளையாட்டுல எந்த கிரகம் வலிமையாக இருக்க வேண்டும். அவ்வாறு அந்த ஜாதகம் வலுவாக இருந்தாலும் அதற்கு தசாபதிகள் சப்போர்ட் பண்ணணும். தசை தான் சம்பவத்தை நிகழ்த்தும். தசை தான் ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் அதை நிகழ்த்துறது தசை தான், சரியில்லாத விஷயமா இருந்தாலும் அதை நிகழ்த்துறது தசை தான். அந்த தசை நடைமுறையில போகணும். அந்த ஜாதகத்துக்கு எல்லாவற்றையும் சமாளிக்கக்கூடிய அளவில், எல்லாவற்றையும் திறம்பட செயலாற்றக்கூடிய அளவில் லக்னம் லக்னாதிபதி வலுவாக இருக்க வேண்டும். லக்னம் அதனுடைய அதிபதி லக்ன அதிபதி அவர் நன்றாக இருக்க வேண்டும், அவர் சுபத்துவம் பெற்றிருக்க வேண்டும். இது போன்ற அனைத்து விஷயங்களும் இருக்குங்க. இதுல நம்ம நிறைய விளையாட்டு வீரருடைய ஜாதகத்தை உதாரண ஜாதகமா பார்க்கும்போது, ஓ இது போன்ற அமைப்பு நம்முடைய பிள்ளைங்களுடைய ஜாதகத்தில் இருக்கா அப்படிங்கிறத நீங்க தெரிந்து கொள்ளலாங்க. இப்ப நம்ம விளையாட்டு வீரர்கள்னு சொல்லும்போது நம்ம திரு தோனி அவர்களுடைய ஜாதகம், திரு sachin_tendulkar அவருடைய ஜாதகம், அதே போல தற்போது செஸ் விளையாட்டுல இந்தியாவில் முன்னணியில் இருக்கக்கூடிய திரு பிரக்ஞானந்தா அவர்களுடைய ஜாதகம், திரு குகேஷ் அவர்களுடைய ஜாதகம், இந்த ஜாதகத்துல நம்ம உதாரண ஜாதகமா போடும்போது ஓ இந்த கிரகம் வலிமையாக இருந்தா விளையாட்டுல சேர்க்கலாம் அப்படிங்கிற ஒரு தெளிவு வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. முதல்ல நம்ம திரு தோனி அவர்களுடைய ஜாதகத்தை நம்ம பார்ப்போம். அதே போல தொடர்ச்சியாக ஒவ்வொரு ஜாதகத்தையும் பார்ப்போங்க. தோனி அவர்கள் பிறந்தது 7/7/81ங்க. 7/7/81 பிறந்திருக்காங்க. லக்னம் ராசி கன்னி ராசி, கன்னி லக்னத்துல பிறந்திருக்காங்க. கன்னி ராசி கன்னி லக்னம். லக்னத்திலே சந்திரன் குரு சனி. லக்னத்திலே சந்திரன் குரு சனி இருப்பாரு. ஐந்தாம் இடத்துல கேது இருப்பார். ஐந்தில் கேது, ஒன்பதில் செவ்வாய், ஒன்பதில் செவ்வாய். பத்தாம் இடத்துல சூரியன் புதன், பத்தாம் இடத்துல சூரியன் புதன் இருப்பாரு. 11ஆம் இடத்துல சுக்கிரன் ராகு இருக்கும்.
திரு தோனி அவர்களுடைய ஜாதகத்தை பொறுத்தவரைக்கும் பிறந்தது கன்னி ராசியில பிறந்திருக்காங்க, கன்னி லக்னம். பிறந்த காலங்களில் சூரிய தசை, அதற்கு பிறகு வந்த தசை சந்திர தசை, அதற்கு பிறகு செவ்வாயோட தசை. ஜாதகத்துல செவ்வாய் ஒரு விளையாட்டு வீரர், உடல் சார்ந்த விளையாட்டுல விளையாடுறவங்களுக்கு செவ்வாய் பலமாக இருக்க வேண்டும். மருத்துவம், கட்டணம், விளையாட்டு அப்படிங்கிற அமைப்புல செவ்வாயுடைய சுபத்துவம் அதிகப்படியான சுபத்துவமா இருந்தாருன்னா கண்டிப்பாக அந்த விளையாட்டுல அவங்க ஜொலிக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்தும். அந்த அமைப்புல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல செவ்வாய் திக்பலத்துக்கு அருகாமையில் குருவின் பார்வையில் செவ்வாய் பலமா இருப்பார். பிறந்த காலங்களில் அவருக்கு சூரிய தசை, சந்திர தசை, சரியான பருவத்தில் அவருக்கு வந்த தசை செவ்வாய் தசை. அப்ப விளையாட்டுல ஆர்வம். ஆனா கன்னி லக்னத்திற்கு அவயோகர் தான். ஆனா சுபத்துவமா இருந்தனால விளையாட்டுல ஆர்வம் கொடுத்தார். ஆனால் அவரை பிரபலப்படுத்திய தசை எது? ராகு தசை தான் அவரை பிரபலப்படுத்தியது. உச்ச நிலையை கொடுத்த தசை எது? உச்சத்தை கொடுத்த தசை எதுன்னா ராகு தசை தான். ஏன்? ராகு கடக ராகு, மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இது போன்ற இடங்கள்ல ராகு அமரலாம். ஆனால் அந்த ராகு சுபகிரக தொடர்பை பெற்றிருக்க வேண்டும். சுக்கிரனோடு இணைந்து ராகு இங்கே சுக்கிரனாகவே செயல்பட்டார். அதிகப்படியான உலக புகழை கொடுத்தார், விளையாட்டில் உச்ச தன்மையை கொடுத்தார், அதிகப்படியான தன வருவாயை கொடுத்தார். இது எல்லாத்தையும் யார் கொடுத்தது? ராகு கொடுத்தார். எப்படி கொடுத்தாரு? கர்க்கடக ராகு, கடகத்தில் அமர்ந்த ராகு, சுக்கிரனோடு இணைந்த ராகு அற்புதமான பலன்களை வாரி வழங்கினார். அப்ப சரியான பருவத்தில் அவருக்கு வந்த தசை ராகு தசை. அந்த ராகு தான் பெரிய வளர்ச்சி அவருக்கு கொடுத்தது. அந்த ராகு தசையுடைய பிற்பகுதியில அதுல இருந்து அவரு விளையாட்டுல இருந்து விலகக்கூடிய தன்மையானது வந்தது. அப்ப அந்த ராகு பெரிய அளவு ஒரு வளர்ச்சியை கொடுத்ததனுடைய அமைப்பு. பிளஸ் செவ்வாய் இங்க சுபத்துவம், கடுமையான சுபத்துவம் செவ்வாய். சுக்கிரனுடைய வீட்டில் குருவின் பார்வை. ஒரு கிரகம் அதிகப்படியான சுபத்துவமா இருக்குன்னு எப்படி கண்டறிவது? ஒரே நேரத்தில் அந்த கிரகம் குரு சுக்கிரனுடைய தொடர்பை பெற்றிருக்க வேண்டும். இந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா செவ்வாய் சுக்கிரனுடைய வீட்டில் குருவின் பார்வையில் திக்பலத்துக்கு அருகாமையில். அதுல கிரிக்கெட்ல லீடர்ஷிப், அதாவது கேப்டன். கேப்டன் சொன்னா எந்த கிரகம் வலிமையா இருக்கணும்? அவருடைய துறையில் அவர் கேப்டன். அப்ப அதற்கு காரணம் என்னன்னு? சூரியன் திக்பலம். தலைமை பொறுப்புக்கு அதிபதி யாரு? சூரியன். அப்ப அந்த சூரியன் 10ஆம் இடத்தில் திக்பலம் பெற்றது. அப்ப அவர் அதுல ஒரு கேப்டனாக, சிறந்த கேப்டனாக வலம் வந்தார். அப்ப இது போன்ற விஷயங்கள் எல்லாத்துக்கும் விளையாட்டுன்னு சொன்னாலே அதற்கு மிக முக்கியமா நீங்க பார்க்க வேண்டியது உடல் சார்ந்த விளையாட்டா இருக்கட்டும், கிரிக்கெட்டு, வாலிபால், ஃபுட்பால் இது போன்ற உடல் சார்ந்த விளையாட்டுகள் எல்லாத்துக்குமே செவ்வாய் பலமாக இருக்க வேண்டும். அப்ப இந்த இடத்துல செவ்வாய் பலமாக இருக்கின்றார் குருவின் பார்வையில் சுக்கிரனுடைய வீட்டில். அதனால்தான் திரு தோனி அவர்களால் விளையாட்டுத் துறையில் ஒரு உச்ச சாதனையை படைக்க முடிந்தது அப்படின்னு சொல்லலாம். ஒரு அற்புதமான ஜாதகம் திரு தோனி அவருடைய ஜாதகம். அதற்கடுத்து பார்க்கும்போது திரு sachin_tendulkar அவருடைய ஜாதகம்.
அவர் வந்து பிறந்தது அப்படின்னு பார்க்கும் போதுங்க ஏப்ரல் 24 73ங்க. ஏப்ரல் 24 73. திரு sachin_tendulkar அவர் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் மேஷ லக்னம், மேஷ லக்னத்துல பிறந்தாங்க. மேஷ லக்னம், லக்னத்திலே சூரியன் உச்சம், சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல சனி, மூன்றாம் இடத்துல கேது, ஒன்பதில் ராகு சந்திரன், 10ஆம் இடத்துல செவ்வாய் குரு, 10ஆம் இடத்துல செவ்வாய் குரு, 12ஆம் இடத்துல புதன். திரு sachin_tendulkar அவருடைய ஜாதகத்தை நீங்க பாத்தீங்க அப்படின்னா அவருடைய ராசி வந்து தனுசு ராசி. லக்னாதிபதி உச்சம், மேஷ லக்ன, லக்னாதிபதி வலு, அற்புதமான வலு அடைஞ்சிட்டார் லக்னாதிபதி. லக்னாதிபதி செவ்வாய் உச்சம் பிளஸ் குருவோடு கூடி சுபத்துவம். இந்த இடத்துல மிக மிக வலிமையாக இது நம்ம செவ்வாய் ஒரு ஜாதகத்துல சுபத்துவமா இருக்கணும். அதற்கு தகுந்தாப்புல தசை நல்ல தசை நடைமுறையில வரணும், அதுவும் நம்ம பாயிண்டா எடுக்கணும். லக்னாதிபதி இங்கே வலுவாக இருக்கின்றார். செவ்வாய் மிக நெருக்கமாக குருவோடு கூடி நீச்சபங்க ராஜயோகம் என்கின்ற ஒரு அற்புதமான யோகம். அதனால இன்றைக்கு வந்து கிரிக்கெட்ல வந்து ஒரு கடவுள்னு சொல்லக்கூடிய அளவுல இவங்களா இருக்காங்க. கிரிக்கெட்ல மிகப்பெரிய சாதனைகள், உச்ச சாதனைகள், உச்ச விருது, இந்தியாவோட உயரிய விருது, உச்ச விருது, பாரத ரத்னா விருது, இது போன்ற எல்லா அப்ப அனைத்து விஷயங்கள்லயும் பெரிய ஒரு வளர்ச்சி அடையக்கூடிய அமைப்புல திரு sachin_tendulkar அவருடைய ஜாதகம் இருப்பதற்கு காரணம் என்ன? லக்னாதிபதி உச்சம் பிளஸ் குருவோட கூடி சுபத்துவம். லக்னாதிபதி மிக மிக வலிமையாக இருக்கின்றார். அப்ப இந்த இடத்துல செவ்வாய் சுபத்துவம் அடைந்ததுனாலதான் திரு sachin_tendulkar அவருடைய ஜாதகத்துல கிரிக்கெட்ல ஒரு உச்சநிலையை அடைய முடிந்தது அப்படிங்கிற பாயிண்ட் இங்க வந்துருதுங்க. அப்ப அவருக்கு வந்த திசைகள் எல்லாமே சாதகமான திசைகளாகவே வந்தது. அப்ப இந்த அமைப்பு இருக்கான்னு பாருங்க. செவ்வாய் சுபத்துவமா இருக்காரா, தசைகள் நல்லா இருக்கா, அதற்கு லக்னாதிபதி வலுவா இருக்காரா? திரு தோனி அவருடைய ஜாதகத்துல லக்னத்துல குரு, லக்னத்துல குரு, லக்னாதிபதி ஆட்சியா இருப்பார். தோனி அவருடைய ஜாதகம் போட்டிருந்துமே லக்னத்துல குரு இருக்கின்றார், லக்னத்துல குரு திக்பலம், லக்னாதிபதி 10ஆம் இடத்துலயும் ஆட்சி. அப்ப லக்னம் வலுவா இருக்கு, லக்னாதிபதி வலுவா இருக்கு. இங்க பாருங்க, லக்னாதிபதி உச்சம், இங்க லக்னாதிபதி உச்சம் ஆயிட்டார். உச்சம் பிளஸ் குருவோட கூடி கடுமையான சுபத்துவம். அந்த அமைப்புல திரு sachin_tendulkar அவருடைய ஜாதகம் ஒரு அற்புதமான விளையாட்டு துறையில் உச்ச சாதனையை படைத்த ஜாதகமாக இருக்கின்றது அப்படின்னு சொல்ல முடியுது. அப்ப உடல் சார்ந்த விளையாட்டுனா நீங்க என்ன அமைப்பு பார்க்கணும் அப்படின்னா செவ்வாய் நன்றாக இருக்கின்றாரா அப்படிங்கிறத பாருங்க. செவ்வாய் நன்றா இருந்தா உடல் சார்ந்த விளையாட்டுல நல்ல ஒரு சாதனையை படைக்க முடியும். இப்ப சமீபத்தில் வந்து செஸ் விளையாட்டுல உச்ச சாதனையை படைத்தவர், உலக சாம்பியன் பட்டத்தை வென்றவர் திரு டி குகேஷ் அவர்கள் வந்து இந்த உச்ச சாதனையை படைத்தார். அவருடைய ஜாதகத்துல நம்மளுக்கு லக்னம் சரியா தெரியல. அதே நேரத்துல அவருடைய ஜாதகத்துல எந்த கிரகம் அதிக சுபத்துவமாக இருக்கின்றது அப்படின்னு பார்த்தோம்னா புதன் தான். இப்ப அவருடைய ஜாதகத்தை நீங்க பாருங்க. அவர் வந்து 29/5/2006 அதிகப்படியான சுபத்துவம் தோராயமாக பார்க்கும்போது அவருக்கு சுக்கிரனுடைய பார்வையில் இருக்கின்ற குரு பகவானுடைய தசை, குரு கடுமையான சுபத்துவம் அடைந்து தசை நடத்திட்டு இருக்கார். யோகமான தசை தற்போது திரு குகேஷ் அவர்களுடைய ஜாதகத்தில் நடந்துகிட்டு இருக்கு. அப்படி பார்க்கும்போது இவருக்கு வந்து நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ராசி வந்து மிதுன ராசியில பிறந்திருக்காரு. மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரம் வருது. இங்க வந்து செவ்வாய் சனி, ராசிக்கு 4ஆம் இடத்துல கேது இருக்கார். இங்க குரு இருக்கார். துலாம் ராசியில குரு, மீனத்துல ராகு, மேஷத்துல சுக்கிரன், சூரியன் புதன், சூரியன் புதன், ரிஷபத்துல சூரியன் புதன். இவருடைய ஜாதகத்துல லக்னம் நமக்கு சரியா தெரியல. ஆனா ஜெனரலா பார்க்கும்போது அவருக்கு சுபத்துவம் அடைந்த கிரகத்துடைய தசை நடந்துகிட்டு இருக்கு. குருவோட பார்வையில, அதாவது சுக்கிரனுடைய பார்வையில குருவினுடைய தசை நடந்துகிட்டு இருக்கு. இப்ப இவருடைய ஜாதகத்தை நீங்க பாத்தீங்கன்னா புதன் அதிகப்படியான சுபத்துவமா இருப்பார். சுக்கிரனை இங்க சுபத்துவம் எடுக்க முடியாது. குருவினுடைய பார்வையில இருந்தாலும் சனியுடைய 10ஆம் பார்வை அவர் வாங்குவார். புதன் தான் பங்கப்படாம சுக்கிரனுடைய வீட்டுல இருப்பார். அம்சத்துல புதன் சிம்மத்துல இருப்பார். பொதுவாகவே சிம்மத்துல 3 கிரகம் அமர்ந்தா அற்புதமான அமைப்பு. செவ்வாய் அமரலாம், குரு அமரலாம், புதன் அமரலாம். அம்சத்துல இந்த புதன் சிம்ம வீட்டில் இருப்பார், அது நல்ல அமைப்பு. பிளஸ் சுக்கிரனுடைய வீட்டில் அமர்ந்த புதன், குரு தான் மற்ற கிரகத்தை சுபத்துவப்படுத்துவார். குரு சுபத்துவம்னு சொல்லக்கூடாது, குரு தான் மற்ற கிரகத்தை வலிமைப்படுத்துவார். அப்ப இந்த இடத்துல புதன் வலிமையாக இருக்கின்றார். செஸ் விளையாட்டுல புதன் மற்றும் சந்திரன் 2 கிரகம் நன்றாக இருக்கும். ஏன்னா புதன் தான் வந்து மூளைக்கு புத்திக்காரகன், சந்திரன் மனோகாரகன், எண்ணத்திற்கு அதிபதி, கற்பனைக்கு அதிபதி. இப்படி போனா இப்படி ஜெயிக்கலாங்கிற ஒரு கற்பனை பண்ணக்கூடிய அமைப்பு எதுனா சந்திரன். புத்திக்காரகன் யாரு? புதன். அப்போ ஒரு ஜாதகத்துல செஸ் விளையாட்டக்கூடிய விளையாட்டுல உள்ளவங்களுக்கு புதனும் சந்திரனும் நல்லா இருக்கணும், செவ்வாய் நல்லா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவங்க ஓடி ஆடி விளையாட போறது இல்லை, அமர்ந்து மூளையால ஜெயிக்க போறாங்க. அந்த பாயிண்ட் நீங்க பாத்தீங்கன்னா திரு குகேஷ் அவருடைய ஜாதகத்துல செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கும். செவ்வாய் சனி சேர்ந்தா உடல் விளையாட்டுல ஆர்வம் இருக்கு, ஆனா உடல் சார்ந்த விளையாட்டுல அவருக்கு ஆர்வம் இல்லை, மூளை சார்ந்த விளையாட்டுல தான் ஆர்வம். காரணம் என்ன? புதன் அங்கே சுபத்துவமாக இருக்கின்றார். புதன் இந்த இடத்தில் சுக்கிரனுடைய வீட்டிலே இருக்கின்றார், அம்சத்திலே சிம்ம வீட்டிலே இருக்கின்றார். புதன் வலிமையாக இருப்பதால் அவர் இது போன்ற துறைகள்ல ஒரு உச்ச சாதனை படைக்கக்கூடியவராக இருக்கின்றார் அப்படிங்கிற பாயிண்ட் இங்க வந்துருதுங்க.
ஆனா இங்க பாருங்க, செவ்வாயின் சனியினுடைய இணைவால செவ்வாய் இங்க வலிமையா இல்ல. செவ்வாய் இந்த இடத்துல ஒருவேளை நல்லா இருந்தார் அப்படின்னா இவருக்கு வந்து உடல் சார்ந்த விளையாட்டுல ஆர்வம் போயிருக்கும். ஆனா புதன் நல்லா இருந்தனால மூளை சார்ந்த விளையாட்டுல இவருக்கு புத்தி சார்ந்த விளையாட்டுல ஆர்வம் சென்று விட்டது. சந்திரன் இங்க வளர்பிறை சந்திரன் புதனுடைய வீட்டுல சந்திரன் மிதுன ராசி பிளஸ் புதன் இங்க சுக்கிரனுடைய வீட்டுல. அப்ப சந்திரனும் புதனும் நன்றாக இருக்கின்றார்கள் அப்படிங்கிற பாயிண்ட்ல ஒரு உச்ச சாதனை படி மேலும் மேலும் இன்னும் பல்வேறு சாதனைகளை படைக்கக்கூடிய அளவுல தொடர்ச்சியாக வரக்கூடிய தசைகள் சாதகமாக இருக்கின்றது அப்படிங்கிற பாயிண்டை நம்ம சொல்ல முடியுது. அடுத்தது இதே செஸ் விளையாட்டுல இன்னும் நல்ல வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்ற திரு பிரக்ஞானந்தா அவருடைய ஜாதகத்தை நீங்க பாருங்க. அவருடைய ஜாதகத்தை நம்ம போடுறோம் பாருங்க. அவர் 2005ல பிறந்திருக்காரு. 10/8/2005, 10/8/2005. அவருடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் அவருடைய ராசி வந்து கன்னி ராசி. கன்னி ராசி, ராசியிலே குரு கேது, குரு கேது இருப்பாரு. ராசிக்கு 7ல ராகு இருப்பார். ராசிக்கு 8ஆம் இடத்துல செவ்வாய் இருப்பார். சூரியன் சனி புதன் சூரியன், சனி புதன் சூரியன். சிம்மத்துல சுக்கிரன் இருப்பார். இவருடைய ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா இவருக்கு நம்மளுக்கு லக்னம் சரியா தெரியல. பொதுவாக இவருடைய ஜாதகத்துல நல்ல சுபத்துவமான அமைப்பு எதுன்னா புதன் தான் வலிமையா இருக்கார். எப்படி சார்? சந்திரன் இங்க சந்திரன் கூட கேதுவோட இணைஞ்சிருப்பாரு. புதன் தான் பரிவர்த்தனை வாயிலாக உச்சம் என்ற நிலை அடைவாரு. பரிவர்த்தனை வாயிலாக குருவோட தொடர்பு கொள்வார். இந்த இடத்துல இவருடைய ஜாதகத்தை நீங்க பாருங்க, இவர் மூளை சார்ந்த விளையாட்டுகள் தான் தேர்ந்தெடுக்கிறார். காரணம் என்ன? இவருக்கு பாருங்க, சனியுடைய 10ஆம் பார்வை செவ்வாய் வாங்குவார். அவருடைய ஜாதகத்துல சனி செவ்வாய் சேர்க்கை இருக்கும் திரு குகேஷ் அவருடைய ஜாதகத்துல. திரு பிரக்ஞானந்தா அவருடைய ஜாதகத்தை நீங்க பாத்தீங்க அப்படின்னா சனியினுடைய பார்வையை செவ்வாய் வந்துருவார். அப்ப உடல் சார்ந்த விளையாட்டுல ஆர்வம் போகாது. புதன் இந்த இடத்துல என்ன பாயிண்ட்ல வர்றாரு அப்படின்னா, புதன் வந்து வளர்பிறை சந்திரனுடைய வீட்டுல இருந்து பரிவர்த்தனை வாயிலாக புதனும் சந்திரனும், சந்திரன் சுபத்துவமா இருக்கணும், புதன் சுபத்துவமா இருக்கணும். இந்த இடத்துல புதன் சனியோட மிக நெருக்கமா கூட மாட்டார், டிகிரி அடிப்படையில் விலகி இருப்பார். பிளஸ் புதன் இங்கே பரிவர்த்தனை வாயிலாக உச்சம் என்ற நிலை அடைவார். புதனும் சந்திரனும் பரிவர்த்தனை வாயிலாக குருவோட தொடர்பு கொள்வார். சந்திரன் இங்கே நெருங்கி குருவோட தொடர்பு கொள்கின்றார். அப்ப சந்திரனும் புதனும் இவருடைய ஜாதகத்தில் அதிகப்படியான சுபத்துவமா இருக்கும். அப்ப செஸ் விளையாட்டுல பெரிய அளவுல ஒரு ஆர்வத்தை செலுத்தக்கூடிய நபராகவும் ஒரு உச்ச நிலையை அடையக்கூடிய நபராகவும் இவரும் இருக்கார். ஆனா இவருக்கு உடல் சார்ந்த விளையாட்டுல ஆர்வம் போகாது. காரணம் என்ன? சனி செவ்வாயோட தொடர்பு வந்தா உடல் சார்ந்த விளையாட்டுல ஆர்வம் போகாது. எல்லாவற்றிலும் அமைப்புல நல்ல தசை நடைமுறையில வரணும்னு சொல்றோமே, அந்த அடிப்படையில நீங்க பாருங்க, திரு பிரக்ஞானந்தா அவர்களுக்கு பாத்தீங்கன்னா ராகு தசை நடந்துட்டு இருக்கும். குரு பார்வை ராகு, ராகு சுபத்துவம். தோனி ஜாதகத்துல சொன்னோமே, தோனி அவருடைய ஜாதகத்துல சொன்னோமே, ராகு வந்து சுக்கிரனோட இணைந்து தசை நடத்தினாரு, அதனால உச்சநிலை அடைந்தார். இங்க பாருங்க, ராகு குருவின் பார்வையில் தசை நடத்தி கொண்டிருக்கின்றார்.
சுபத்துவம் அடைந்து ராகு, அதாவது மீனத்தில் அமர்ந்திருக்கின்றார், பிளஸ் குருவின் பார்வையிலும் இருக்கின்றார். பாவகிரக தொடர்பு எதுவுமே அவர் பெறல. சனி செவ்வாயினுடைய தொடர்பு பெறாம ராகு தசை நடத்திட்டு இருக்கார். அப்ப குரு பார்வை வாங்கின ராகு தசை அற்புதமான தசை, உலக புகழை தரக்கூடிய தசை. பிளஸ் புதன் சந்திரன் இங்கே வலிமையாக இருக்கின்றார். புதன் சந்திரன் வலிமையாக இருந்தால் மூளை சார்ந்த விளையாட்டில் நல்ல ஒரு உச்சநிலை அடைய முடியும். செவ்வாய் பலமாக இருந்தால் உடல் சார்ந்த விளையாட்டு, இதுல வந்து ஃபுட்பால்னு சொல்லுவோம். ஃபுட்பால்ல எந்த மாதிரி அமைப்பு இருக்கணும்? மீனும் சுபத்துவமாக இருக்கணும். அவருடைய லக்னத்திற்கு 12ஆம் இடம் சுபத்துவமா இருக்கும். 12ஆம் இடம் தான் பாதத்தை குறிக்கக்கூடிய இடம். அந்த பாத ராசி சுபத்துவமாக இருக்கணும். கால புருஷனுக்கு 12ஆம் இடம் மீனம். மீனம் சுபத்துவமாக இருந்து 12ஆம் இடமும் சுபத்துவமாக இருந்து அவருடைய ஜாதகத்துல லக்னம் லக்னாய் வலுவாக இருந்து நல்ல யோகமான திசை நடந்தால் கண்டிப்பாக அவர் ஃபுட்பால்ல ஜெயிக்கலாம். வாலிபாலை பொறுத்த வரைக்கும் 3ஆம் இடம் வலிமையாக இருக்க வேண்டும். அப்ப இந்த மாதிரி ஒவ்வொரு பாவகத்திற்கும் எந்த உறுப்புகள் வந்து உடல் சார்ந்த விளையாட்டுனா அது வந்து காலால விளையாடுறாங்களா, அப்ப மீன ராசி நன்றாக இருக்க வேண்டும். அப்ப அந்த பாவகம் நன்றாக இருக்கும்போது நிச்சயமாக அதுல ஒரு நல்ல நிலையை அடையணும். நல்ல நிலையை அடையணும்னா தசா புத்தி சப்போர்ட் பண்ணணும். நல்ல தசை நடந்தா நல்ல நிலையை அடைய முடியும் அப்படிங்கிற பாயிண்ட் உண்டுங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய சேனல்ல பதிவு செய்வோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பிறருக்கும் பயன்பட ஷேர் பண்ணுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமா ஆன்லைன் மூலமா ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.